Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கல் பரிசு வெளியிட்டிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. இது என்றைக்கு கொடுக்க போகிறதா வெளியிட்டிருக்கிறாங்க. பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சிறப்பு தொகுப்பை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு டோக்கன் பற்றி இப்பொழுது அறிவிப்பு வந்துள்ளது. pongalparisuthoguppu 9ஆம் தேதி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. ரேஷன் கடைக்காரர்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று கொடுப்பதாக, டோக்கன்களை கொடுப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டோக்கன்களில் நாள் நேரம் எழுதியிருக்கும். அந்த நாட்களில் ரேஷன் கடைகளுக்கு சென்று நாம் பொருள்களை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு 200 பேருக்கு கொடுப்பார்கள். காலையில் 100 பேருக்கும் பிற்பகல் 100 பேருக்கும் கொடுக்கப்படும். அதன் அடிப்படையாகத்தான் டோக்கன் நேரத்தை பொறுத்து வாங்கி கொள்ளலாம். பிரச்சனை நடக்காமல் இருப்பதற்காக பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ரேஷன் கடைகளில் எந்தெந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன்கார்டு வைத்திருப்பவர்கள் எப்பொழுது கொடுக்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கும். பொங்கல் பரிசு தொகுப்பாக அரிசி, வெல்லம், கரும்பு வழங்கப்படும். இந்த பரிசு தொகுப்புடன் எப்பொழுதும் 1000 ரூபாயும் வழங்கப்படும். ஆனால் இந்த வருடம் அது குறிப்பாக அறிவிப்பு இன்னும் வெளியிடவில்லை. இப்பொழுது பச்சரிசி, வெல்லம், கரும்பு மற்றும் வழங்கப்படுவதாக இந்த அறிவிப்பு மட்டும் இப்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.